கோவை வால்பாறை நகராட்சியில் ரூபாய் எண்பது கோடி ரூபாய் அளவிற்கு ஊழல் செய்துள்ள நகராட்சி தலைவர் மற்றும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சமூக ஆர்வலர் ஒருவர் கோவை லஞ்ச ஒழிப்பு மற்றும் ஊழல் தடுப்பு போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார் கோவை மாவட்ட வால்பாறை தாலுகாவைச் சேர்ந்தவர் மணிவண்ணன் சமூக ஆர்வலரான இவர் கோவை கவுண்டபாளையம் பகுதியில் உள்ள தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்பு மற்றும் ஊழல் தடுப்பு போலீசில் புகார் மனு ஒன்றை அளித்துள்ளார் அதில் வால்பாறை நகராட்சியில் ரூபாய் எண்பது கோடி வரை முறைகேடு நடந்திருப்பதாக நகராட்சி நிர்வாக இயக்குநர் தலைமையில் நடந்த தணிக்கையின் மூலம் தெரியவந்துள்ளது அதன்படி வால்பாறை நகராட்சியின் மட்டும் ரூபாய் எண்பது கோடி ரூபாய் அளவில் மோசடியில் ஈடுபட்ட நகராட்சியின் நகர்மன்ற தலைவர் அழகு சுந்தரவள்ளி மற்றும் ஊழல் நடந்த காலங்களில் பணியாற்றிய ஆணையாளர்கள் பொறியாளர்கள் உதவிமன்ற தலைவர்கள் போன்றோர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார் மேலும் இதுகுறித்து வால்பாறை நகராட்சி ஆணையருக்கு புகார் அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவே ரூபாய் எண்பது கோடி வரை ஊழல் செய்த வால்பாறை நகராட்சி தலைவர் உள்ளிட்டோர் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து விசாரிக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார் கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை தாலுகா தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த மணிவண்ணனான மணிவண்ணன் ஆகிய நான் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக வால்பாறை மக்களை பற்றியும் வால்பாறையில் உள்ள முப்பத்தி ஐயாயிரம் ஏக்கர் நிலங்களைப் பற்றியும் ஆய்வு செய்ததில் வால்பாறை நகராட்சி கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு பஞ்சாயத்தாக உருவா உருவாக்கப்பட்டது அந்த பஞ்சாயத்து சுமார் முந்நூற்றி ஐம்பது ஏக்கரில் அமைந்துள்ளது அந்த முந்நூற்றி ஐம்பது ஏக்கர் பஞ்சாயத்து இப்பொழுது வால்பாறை நகராட்சியாக உயர்ந்திருக்கின்றது அந்த வால்பாறை நகராட்சியில் இருபத்தி ஒரு வார்டுகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன ஒரு சேர்மேன் செலக்டர் ஆகிறாங்க இதில் எழுபத்தி நாலு எஸ்டேட்டு இருபத்தி ஒரு வார்டாக பிரிச்சுருக்காங்க அதில் கிட்டத்தட்ட பத்தாயிரம் தொழிலாளர்கள் வேலை செய்கிறாங்க அதில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் எல்லாருமே நாங்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க அந்த முனிசிபாலிட்டி பிரித்ததுக்கப்புறம் வார்டாக பிரித்ததுக்கப்புறம் அதில் இருக்கிற ஏழு பஜார்களையாவது வால்பாறை நகராட்சி அட்டாக் பண்ணி எஸ்டேட்டில் இருக்க மக்கள் அறுபது வயசில் ஆகி ஊருக்கு போகும்போது அவங்களுக்கு சொந்தமான சொந்தமான வாழ்க்கையில் வாழ்வாதாரம் இல்லை கம்பெனி வீட்டை காளிப்பட்டிக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழல் வரும்போது அவர்களுக்கு அந்த பஜாரில் ஆளுக்கு ரெண்டர் சென்ட் இடமும் அரசாங்கம் கொடுக்குற ரெண்டு லட்ச ரூபா பணமும் கொடுங்கன்னு நீண்ட காலமாக போராடி அரசு எந்த நடவடிக்கை எடுக்காதனால மாண்புங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து அதில் நீதி பேராணையிலையும் ஒரு உத்தரவு பெற்றோம் மாவட்ட ஆட்சியரும் கோவை மாவட்ட ஆட்சியரும் நகராட்சி ஆணையர்களும் எந்த விதமான நடவடிக்கையும் இதுவரைக்கும் எடுக்கலை சமூக அலுவலரான எண்ணெய் பழிதிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் எங்களை சேர்ந்த ஒரு பத்து குடும்பங்களுக்கு குடிநீர் வசதியை கூட வால்பார நகராட்சி கட் பண்ணிட்டாங்க சென்னை உயர்நீதிமன்றம் குடிநீர் கொடுக்க சொல்லி கூட கொடுக்க மாட்டேன்ட்டாங்க அப்போது அரசாங்கம் வந்து ஒரு நகராட்சியை டெவலப் பண்ணுங்கிறதுக்காகத்தான் நகராட்சியை உருவாக்கியிருக்காங்க பல்லாயிரம் கோடி ரூபா அங்கே உருவாகிறதுக்கு காரணம் என்னென்னா முப்பத்தி ரெண்டாயிரம் ஏக்கரில் ஏற்படுகிற அந்த டீ தூள் ஏற்றுமதி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி உள்நாட்டு விற்பனை வரி சொத்து வரி அங்கே வால்பாறை டவுனுக்குள்ளே வரி தொழிலாளர்கள் வரி டாக்ஸின்னு பலாயிரம் கோடி ஒரு வருஷத்துக்கு வருவாய் வருது ஆனால் அந்த வருவாய் எவ்வளவு அதில் யாருக்கு செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிற எந்த கணக்குமே இல்லை அப்போ முனிசிபாலிட்டி அந்த இருபத்தி ஒரு வார்டுக்கு பத்து பிசா செலவு பண்ணுங்கிற அவசியம் இல்லை ஏன்னா அந்த இருபத்தி ஒரு வார்டில் இருக்கிற எல்லா பிளான்டேஷனுமே பலாயிரம் கோடிக்கு அதிபதியானவங்க யாருமே ஓனர் இல்லை அங்கே இருக்கிற வேலை செய்கிற குரூப் மேனேஜர் ஜென்ரல் மேனேஜர் தான் இருக்காங்க அப்போ பிரிட்டிஷ்காரங்க காலத்தில் வாழ்ந்தது மாதிரி இன்றைக்கும் அந்த தொழிலாளர்களை அடிமைப்படுத்தி சிரமப்படுத்தி நச்சுறுத்திப்படுத்தி ஒரு ஒரு சுகாதாரமான வாழ்க்கை ஒரு அடிப்படை உரிமையோடு ஒரு சொந்த வீட்டில் குடியிருக்கிறதுக்குன்ற முயற்சியை யாருமே செய்ய மறுத்துட்டாங்க இப்போ இருக்கிற சேர்மென்ட்ட பல தடவை நாங்கள் சொன்னோம் கேட்க மறுத்துட்டாங்க அவங்களும் குடிநீர் உனக்கு கொடுக்க முடியாதுங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தில் அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கும்போது எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனையை பற்றி ஏற்காத அந்த சேர்மேன் திருமதி அழகு சுந்தரவல்லியும் அந்த கடந்த மூணு ஆண்டுகளாக இருக்கின்ற அந்த ஆணையாளர் உதவி பொறியாளர் ஓவர்சியில் இவங்கெல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட இப்போ கடந்த ஏழாவது மாதம் எண்பது கோடி ரூபா ஊழல் செய்தால் சென்னையிலிருந்து வந்த துறை வந்து அறிக்கை வெளியிட்டுருக்காங்க அதன்படி அந்த எண்பது கோடி ரூபா ஊழல் செஞ்சதை இப்போ இருக்கிற ஆணையாளர் பெட்ரியா இது அவருடைய பேர் அவர் வந்து மறைக்கிற மாதிரி கவுன்சிலர்களை கூப்பிட்டு நான் எலெக்ஷன் நடத்துகிறேன் அது ஊழல் நடந்தால் நடந்தது மாதிரி இருக்கட்டும் நீங்கள் அவங்கள நல்லவங்கன்னு சொல்லி செலக்ட் ஆனால் செலக்ட் ஆகட்டும் இல்லைனா செலக்ட் ஆகலைன்னா பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அந்த எண்பது கோடி ஊழலை மறைக்க ஆரம்பித்ததுனால அவருக்கு நான் பதிவு தவால் மூலமாக கடிதம் கொடுத்தேன் நீங்கள் இந்த எண்பது கோடி ஊழல் நடந்திருக்குன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இல்லை அப்போ ஏன் சேர்மேன் உதவி சேர்மேன் நகர செயலாளர் இதில் யாரார் ஈடுபட்ட ஈடுபட்ட அந்த நகராட்சி ஆணையாளர் மற்றும் ஓவர்சியல் பொறியாளர்கள் மேலே ஏன் நீங்கள் க காவல்துறை குற்ற புலனாய்வு துறையில் வந்து புகார் கொடுக்கக்கூடாது அது நீங்கள் புகார் கொடுக்கணும் கொடுக்க தவறீங்களா நான் நீதிமன்றத்தை நடத்த இருக்கும் அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்தோம் அவர் அதை ஏற்க ஏற்க மறுக்கிறார் ஒட்டுமொத்தத்தில் வால்பாறை தாழ்த்தப்பட்ட சமுதாயங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக இந்த வால்பாறையில் இருக்க ஆணையாளர்களும் வால்பாறைக்கு வர சேர்மேன் யாருமே இந்த மக்கள் மேலே இறக்கப்படுறதே கிடையாது காலையில் ஆறு மணிக்கு தாட்டை கட்டினா சாயந்தரம் ஆறு மணிக்கு வர்றாங்க இந்த உலகமே அவங்களுக்கு தெரியாது அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த தேயிலக்காடு மட்டும்தான் இந்திய அரசியலில் இன்றைக்கி எவ்வளவோ முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு தயவு செஞ்சு வால்பாறை வந்து பாருங்கள் இன்னும் நூறு சதவீதம் ஒரு தனியார்கிட்ட அடிமை வாழ்க்கை வாழ்கிறோம் அப்போ எதுக்கு நகராட்சி நகராட்சிங்கிறது அந்த மக்களுக்கு ஒரு சு சுதந்திரமான வாழ்க்கை ஒரு குடிநீர் வசதி ஒரு வீடு வசதி எந்த வசதி அங்கே கிடைக்கக்கூடாதுங்கிறதுல தான் குறிக்கோளாக இருக்காங்க இன்றைக்கி நாட்டில் வந்து ரெண்டரை கவர்மெண்ட் கொடுக்குது ரெண்டரை லட்ச ரூபா பணம் கொடுக்குறாங்க இது வால்பாறைக்கு பொருந்தாது ஆடு மாடு லோனு வால்பாறைக்கு பொருந்தாது அப்போ மத்திய மாநில அரசுகளோட எந்த நலத்திட்டமும் பொருந்தாது இன்றைக்கி மத்திய கவர்மெண்ட் வீடு வீடுக்கு குடிநீர் கொடுக்கணுங்கிறாங்க அது பொருந்தாது எதுவுமே வால்பாறைக்கு பொருந்தாது அப்படின்னா ஒட்டு மொத்தத்தில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை அழிக்கணுங்கிற ஒரே ஒரு எண்ணத்தில் கிட்டத்தட்ட பாதி பேர் கீழே இறங்கிட்டாங்க இதுக்கிடையில் மிருக தொல்லைகள் குறைந்தது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மரணம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது அதுக்கு வந்து இந்த நகராட்சியில் இத்தனை கோடி ரூபா இருக்குது ஒன்றும் வேண்டாம் ஒரு பத்து லாரியை விட்டு பத்து எஸ்டேட்டுகள் கொடுத்தா கூட அந்த மிருகங்கள்டருந்து அந்த குழந்தைகளை காப்பாற்றலாம் அந்த பெரியவங்களை காப்பாற்றலாம் எந்த முயற்சியும் செய்கிறதில்ல இல்லை ஆனால் கொள்ளையடிக்கிறதுல மட்டும் தெளிவாக கொள்ளையடிக்கிறாங்க எண்பது கோடி வந்து செஞ்ச வேலையவே திரும்ப திரும்ப செய்கிறாங்க அதாவது இப்போ என்னென்னா ஒரு இது படகுலம் கட்டினாங்க படகெல்லாம் கட்டி அதில் இருபது கோடி ரூபா ஓலன்னு சொல்லி கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டில் நிலுவையில் இருக்கிற தொகையவே பெறுத்துருக்காங்க அதை வந்து கோர்ட்டு சொல்லுது அந்த தொகையை எடுக்கக்கூடாது இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் சொன்ன தொகையை எடுத்து இப்போ அதுக்கு அதே பில்லை போட்டு இப்படி ஒரே ஒரு மேட்டில் செஞ்ச மாதிரி ரெண்டாவது வால்பாறை நகராட்சியில் இருக்க அந்த முந்நூறு கோடியோ இல்லை நானூறு கோடியோ வருவாயை எடுத்து பிளான்டேஷனுக்கு செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை ஏன்னா பிளான்டேஷன் அவன் ப்ராப்பர் டேக்ஸ் கட்டி அவன் பெரிய அளவுக்கு ஐயாயிரம் ஐயாயிரம் ஏக்கரை வச்சு கம்பெனி நடத்திட்டு இருக்கான் அதுக்கு இவங்க கமிஷன் வாங்கணும் அதில் எப்படியாவது ஃப்ராடு பண்ணி பணம் எடுக்கணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்கு போய் பிளான்டேஷனுக்கு போய் ரோடு போட்டு கொடுக்குறாங்க கேட்டால் நாங்கள் மக்களுக்கு ரோடு போடுறோன்னு அந்த மக்களுக்கு ரோடு போடுறதுக்கு மக்களுக்கு சொந்த வீடு கட்டி கொடுக்குறக்கு ஒரு முடிவு எடுத்துருக்கலாம்ல சென்னை உயர்நீதிமன்றம் நீதி தெளிவாக சொல்கிறாங்க நீங்கள் இருக்கிற பஜாரை அட்டாக் பண்ணி நீங்கள் நடவடிக்கை எடுங்கன்னு வெறும் முந்நூற்றம்பது ஏக்கருக்குள்ளே ஏதாவது இந்தியாவிலேயே முந்நூற்றி ஐம்பது ஏக்கரில் இருக்கிற ஒரே ஒரு நகராட்சி வால்பாறை நகராட்சி அதை விழிப்புணர்வோட கேட்குறதுக்கு யாராவது வருவாங்கன்னா நாங்கள் எல்லாம் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இன்றைக்கி தான் இப்படி பேட்டி கொடுக்குற அளவுக்கு வந்திருக்கிறோம் அவ்வளவு இன்னும் பின்தங்கியிருக்கிறோம் இதில் மலைவாழ் மக்களும் அதில் இருக்கிறாங்க அவங்க அதை விட பின்தங்கியிருக்கிறாங்க அப்போ ஒட்டு மொத்தத்தில் மிருகங்களுக்கு ஏகப்பட்ட மிருகங்கள் பன்னெண்டு மாதமும் இருக்குது யாரும் எந்த பாதுகாப்புக்கு வர்றதில்லை அதாங்க கொடுத்து வச்சு எல்லா மாவட்ட ஆட்சியர்லேருந்து இருந்து ஆணையாரில் இருந்து எல்லாத்துக்கும் தொடர்ந்து மனு எழுதுறதே எனக்கு வேலை கிட்டத்தட்ட மூணு தடவை சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடிட்டேன் உயர்நீதிமன்றமும் உத்தரவு கொடுத்துருக்காங்க ஆனால் மாவட்ட ஆட்சியரோ இல்லை இங்கே வந்து இன்றைக்கி க ஊழல் தடுப்பு மற்றும் க காவல் பிரிவில் புகார் கொடுத்துருக்கோம் புகாரை வாங்கிக்கிட்டாரு ஆனால் இன்றைக்கி ஏடிஎஸ்பிஎம்மா இருக்கிறாங்க பட் நாங்கள் இதை வாங்கி இம்பார்ட்டண்ட்டாக ஏன்னா பெரிய மேட்ராக இருக்குதுன்னா உடனடி நடவடிக்கைக்கு அனுப்பிடுறாங்க மணிவண்ணன் உங்களுக்கு தகவல் வரும் இல்லை இதுலேயும் நீங்கள் அடுத்து சென்னைக்கு போய் நீங்கள் டைரெக்டாக கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாம் ஆனால் கண்டிப்பாக நாங்கள் இதை வந்து புகாரை கொடுக்காமல் இருக்க மாட்டோம் நூறு சதவீதம் எடுத்துக்கிறோன்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் சொல்லியிருக்காரு சரிங்கன்ட்டு வந்துருக்குறேங்க